காங்கிரஸுடைய மாநில தலைவர் திரு ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கில் வந்து அவர் சம்மந்தம் இருக்குது அப்படின்னு சொல்லி செல்வ பெருந்தகை மேலே வந்து குற்றச்சாட்டு வைக்கிறீங்க. இதுக்கு என்ன அடிப்படை முகாந்திரம் இருக்குது உங்ககிட்ட?
இல்லை, அவர் பேர் செல்வம் தான். அவர் பெருந்தகை அதெல்லாம் வந்து ஒவ்வொரு டைமில் பேரை மாற்றுவார், கட்சி மாற்றுற மாதிரி பேரை மாற்றுவார். தமிழ்நாட்டில் பொறுப்பு வாங்கிறதுக்காக பல கோடிகள் கைமாறி இருக்கு. மல்லிகார்ஜுன் கார்கேவுடைய பையனை வந்து ஸ்ரீபெரும்புதூரில் 3 மாதம் வந்து இங்கே வச்சு ஒரு சில விஷயங்கள் எல்லாமே அவருக்கு நடந்திருக்கிறதால தான் அந்த தலைமை பதவி செல்வ பெருந்தகை. இன்றைக்கி 1996 ஆடிட்டர் பாண்டியன் கொலை வழக்கு. அந்த ஆடிட்டர் பாண்டியன் கொலை வழக்கில் இவரும் சம்மந்தப்பட்டு இருக்கிறாருன்னு எஃப்ஐஆர் இருந்தது.
எஃப்ஐஆர் இருந்து ஆனால் குற்றவாளி இல்லைன்னு நிரூபிக்கப்பட்டிருக்காருல்ல.
ஒரு வக்கீல், ஒரு காவல்துறை அதிகாரி எல்லாமே சேர்ந்து தான் அந்த வந்து கொலை செய்திருக்கிறான். எப்படி சாட்சி சொல்கிறதுக்கு யார் வருவா? நம்ம காவல்துறையை பற்றி தெரியாதுங்களாங்க. சாட்சிகளெல்லாம் வந்து நிறுத்தி தண்டனை வாங்கி கொடுக்குறதுல வந்து எந்த வழக்குலையுமே வந்து அவ்வளோவா வந்து காவல்துறை வந்து செய்கிறது கிடையாது. புரியுதுங்களா? அதில் பணம் வந்து முக்கியமாக வந்து பாயறதால
நீங்கள் வந்து இப்போ குற்றம் சாட்டியபடி வந்து நீங்கள் ஏன் ராகுல் காந்தி அவர்களுக்கு கடிதம் எழுதுறீங்க? ஏன் வந்து நீங்கள் காங்கிரஸோட தலைமைக்கு கடிதம் எழுதுறீங்க? இங்கே இருக்கிற ஐஜி ஆஃபீஸில் போயிட்டு அவர் கம்ப்ளைண்ட் கொடுக்கலாம், செல்வ பெருந்தகைக்கு இது தொடர்புக்கு எனக்கு சந்தேகம் இருக்குது, அதில் 2 என்கவுண்டர் பண்ணியிருக்காங்க, பல பேரை கைது பண்ணிட்டு இருக்காங்க.
அந்த என்கவுண்டருங்களுக்கும் பகுஜன் சமாஜ் கட்சி தலைவர் கொலை வழக்குக்கும் எந்த சம்மந்தமும் கிடையாது.
இல்லை கடைசியாக என்கவுண்டர் போடப்பட்டவர் தொடர்பு இல்லைன்னு அவங்க சொன்னாங்க. அதுக்கு முன்னாடி உள்ளவங்களுக்கு தொடர்பு இருக்கு.
இல்லை, அதுவும்
இல்லை, அவர் கொலை செய்தார்கள், அவர் கொலை செய்தார்கள் நீங்கள் சொல்கிறீங்களா? இல்லை அந்த திட்டத்தில் அவருக்கு உடன்பாடு இருக்கும் அப்படின்னு நீங்கள் சொல்ல வரீங்க?
இல்லை, இந்த கொலைக்கு திட்டம் தீட்டியதே அவர் தான்றோம் நான்.
saattai நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்முடன் இணைந்திருப்பவர் பகுஜன் சமாஜ் கட்சியின் மத்திய மாவட்ட செயலாளர் திரு சார்லஸ் அவர்கள்.
வணக்கம். வணக்கம் சார்.
வணக்கம் சார். காங்கிரஸுடைய மாநில தலைவர் திரு ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கில் வந்து அவர் சம்மந்தம் இருக்குது அப்படின்னு சொல்லி செல்வ பெருந்தகை மேலே வந்து குற்றச்சாட்டு வைக்கிறீங்க. இதுக்கு என்ன அடிப்படை முகாந்திரம் இருக்குது உங்களுக்கு?
ஒரு தேசிய கட்சியினுடைய ஒரு மாநில தலைவர், அவர் வந்து செல்வம்னு பேர், அவர் பேர்.
ஆமாம், செல்வ பெருந்தகைன்னு சொல்லி இன்னைக்கு எல்லாரும் கூப்பிடுறாங்க அவரை.
இல்லை, அவர் பேர் செல்வம் தான். அவர் பெருந்தகை அதெல்லாம் வந்து ஒவ்வொரு டைமில் பேரை மாற்றுவார், கட்சி மாற்றுற மாதிரி பேரை மாற்றுவார் அவர். ஆக்சுவலாக அவர் வந்து குற்றச்சாட்டுன்றது அவர் குற்றவாளியாக இருந்தவர் தான்.
இல்லை, இப்போ வந்து அவர் மாநில கட்சியோட தலைவராக இருக்கிறாரு. முன்னாடி வந்து இல்லை எல்லாருக்குமே அதற்கான இது இருக்கும், அதற்கான ஆதாரம் என்ன இருக்குன்னு அவங்க கேட்குறாங்க அவங்க தரப்புல இருந்தவங்க.
இன்றைக்கி வந்து காங்கிரஸில் எவ்வளோ மிகப்பெரிய தலைவர்களெல்லாம் இந்த காங்கிரஸை தமிழ்நாட்டில் வழிநடத்தின்னு இருக்காங்க.
இன்றைக்கி ஒரு 5 கட்சி மாறி இருக்கார். செல்வ பெருந்தகை வந்து முதல்ல வந்து புரட்சி பாரதத்தில் இருந்தார்.
இல்லை, கட்சி மாறுங்கிறது எல்லாத்துக்குமே ஒரு அடிப்படையான விஷயம். இதை வந்து ஒரு குற்றச்சாட்டா?
இல்லை சார், கட்சி மாறி இருக்கான்றதில்ல, அவர் யாருன்றதை சொல்கிறதுக்கு நாங்கள் விளக்கமாக சொல்லி ஆகணும்.
ஓ,
ஏன்னா ஒரு 5 கட்சி மாறி வந்திருக்காரு. புரட்சி பாரதம், புதிய தமிழகம், psp, விடுதலை சிறுத்தைகள் போன்ற கட்சிகளெல்லாம் மாறி இன்றைக்கி காங்கிரஸில் வந்திருக்காரு. காங்கிரஸ் ஒரு பூர்வீகமான பழம்பெரும் தலைவர்களெல்லாம் இன்றைக்கும் இருந்துன்னு இருக்காங்க. ஆனால் ஒரு கட்சியை வந்து ஒரு கட்சியில் போயிட்டு அந்த கட்சியே வந்து தலைமையை வந்து கைப்பற்றுற அளவுக்கு ஒரு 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 ஒருத்தர் உருவாகிறாருன்னா சாதாரணமாக வந்து சாதாரண ஆளாலெல்லாம் அது முடியாது. ஒரு கட்சியை வந்து எந்த கட்சி போனாலும் அந்த கட்சியை கைப்பற்றுறாங்கன்னா அது ஒரு குண்டரால் தான் முடியும்.
இல்லை சார், ஆளுமைமிக்க தலைவர்கள் தானே கட்சியை கைப்பற்ற முடியும். ஒரு குண்டர் எப்படி நீங்கள் சொல்ல அடையாளப்படுத்த முடியும்?
இன்றைக்கி ஆளுமை இல்லாத தலைவர்களெல்லாம் காங்கிரஸில் மிகப்பெரிய நல்ல நல்ல தலைவர்களெல்லாம் இருக்கிறாங்க. ஒரு கட்சியை கைப்பற்றுறதே வந்து அது குண்டரால் தான் முடியும்.
தேசிய தலைமை வந்து அவர்களுக்கான பொறுப்பை கொடுக்குது, அவங்க அந்த பொறுப்பு வகிக்கிறாங்க, அவங்க அந்த பொறுப்பில் செயல்படுறாங்க.
அந்த பொறுப்பு எப்படி வாங்குறாருன்னா அதுக்கு மல்லிகார்ஜுன் கார்கே காங்கிரஸினுடைய தலைவர், அகில இந்திய தலைவர். அந்த தலைவருக்கு வந்து தமிழ்நாட்டில் பொறுப்பு வாங்கிறதுக்காக பல கோடிகள் கைமாறி இருக்குது. அதே போல் மல்லிகார்ஜுன் கார்கேவுடைய பையனை வந்து ஸ்ரீபெரும்புதூரில் 3 மாதம் வந்து இங்கே வச்சு அவருக்கு பல விதமான ஸ்பெஷல் ஒரு சில விஷயங்கள் எல்லாமே அவருக்கு நடந்திருக்கிறதால தான் அந்த தலைமை பதவி செல்வ பெருந்தகைக்கு வருது.
இதெல்லாம் அவர் மேலே வைக்கிற நீங்கள் வைக்கிற குற்றச்சாட்டுகள்.
இல்லை, உண்மைதாங்க.
இல்லை, ஆம்ஸ்ட்ராங் கொலையில் அவருக்கான தொடர்பு என்ன இருக்கும்னு நினைக்கிறேன்?
நீங்கள் ஆம்ஸ்ட்ராங் கொலையிலனா இன்றைக்கி ஆம்ஸ்ட்ராங் வந்து மிகப்பெரிய வளர்ச்சி சென்னையில் வந்து அவர் தமிழ்நாட்டில் ஒரு தேசிய கட்சியினுடைய ஒரு மாநில தலைவர். இன்றைக்கி வந்து ஒரு ஒரு தலித் பீப்புள், ஒரு தலித்து ஒரு கட்சினா என்னன்னா 2 சீட்டுக்கும் 3 சீட்டுக்கும் போயிட்டு அறிவாலயத்துலேயும் இல்லை போயஸ் கார்டன்லேயும் வந்து நாய் மாரி காத்துன்னு இருப்பாங்க. ஆனால் வந்து ஆம்ஸ்ட்ராங் அண்ணன் வந்து அந்த பதவிக்கெல்லாம் போகாத இன்றைக்கி தமிழ்நாட்டில் இருக்கிற 40 எம்பி, இன்றைக்கி 39 ப்ளஸ் பாண்டிச்சேரி 40 எம்பினா அதேமாரி 234 தொகுதியில் எம்பி போடுறாருன்னா தனியாக போடுறாரு. யார்கிட்டேயும் கலைஞர்கிட்டயோ இல்லை வந்து ஸ்டாலின்கிட்டயோ இல்லை வந்து எடப்பாடிக்கிட்டேயோ எங்கேயும் போகல அவர்.
இல்லை, ஆம்ஸ்ட்ராங் வந்து ஒரு மாநில கட்சியோட தலைவர், அவர் வந்து 234 தொகுதி போடுறார், அதெல்லாம் ஓகே சார். ஆனால் இவர் ஒரு மாநில கட்சியோட தலைவராக இருக்கிறார், தேசிய கட்சியில் ஒரு மாநில கட்சியோட தலைவராக இருக்காரு. அவருக்கான நோக்கம் என்ன இருக்கும் இவரை வந்து கொலை செய்யணும்?
ஒரு சிலர் வந்து அன்பாக பேசுவாங்க, மனசுக்குள்ளே பார்த்தீங்கன்னா அவங்களுக்குள்ள கொடூரமான ஒரு முகம் இருக்கும். அந்த கொடூரமான முகத்துக்கு சொந்தக்காரன் தான் வந்து செல்வ பெருந்தகை. இன்றைக்கி அண்டர் கிரவுண்டு பிஸ்னஸ், இன்றைக்கி 1996 ஆடிட்டர் பாண்டியன் கொலை வழக்கு. அந்த ஆடிட்டர் பாண்டியன் கொலை வழக்கில் இவரும் சம்மந்தப்பட்டு இருக்கிறாருன்னு எஃப்ஐஆர் இருந்தது.
ம்.
எஃப்ஐஆர் இருந்து ஆனால் குற்றவாளி இல்லைன்னு நிரூபிக்கப்பட்டிருக்காருல்ல.
குற்றவாளி இல்லைன்னு அதை தான் சொல்கிறேனே. நம்ம பிறவிலேயே வந்து கிரிமினலாக இருந்தால் எப்படி அது வந்து சாத்தியப்படும்? ஒரு வக்கீல், ஒரு காவல்துறை அதிகாரி எல்லாமே சேர்ந்து தான் அந்த வந்து கொலை செய்திருக்கிறாங்க. அப்போ எப்படி கொலை நிற்கும்? எப்படி சாட்சி சொல்கிறதுக்கு யார் வருவா?
இல்லை, காவல்துறை சார்பாக வந்து அவர் குற்றவாளி அல்ல அப்படின்னு சொல்லி நிரூபிக்கப்பட்டுட்டாரு. அவர் வந்து கோர்ட்டில் வந்து விடுதலை ஆகி இப்போ ஒரு மாநில கட்சியோட தலைவராக இருக்கிறாரு. அதாவது தேசிய கட்சியில் ஒரு மாநிலத்தோட தலைவராக இருக்கிறாரு. இந்த வகையில் வந்து குற்றம் சாட்டுறது அப்படிங்கிறது ஆதாரம் இல்லை, முகாந்தரம் இல்லை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க.
நீங்கள் இப்போ சரி சரி நீங்கள் வந்து 96ல் வந்து விடுதலை ஆயிடுறாருன்னு வச்சுங்க. 2003ல் அடையாறில் அவர் பேரில் வந்து ஏடிஎம்கே கவர்மெண்ட் இருக்கிறப்போ பாம் அடிச்சாருன்ற வழக்கு இருக்குது. அந்த வழக்கு வந்து அந்த வழக்குலேயே வந்து விடுதலை ஆயிடுறாரு. இப்போ இதுமாரி ஒரு பணபலம் படைத்தவர்கள்
இல்லை, ஆதாரம் இல்லைன்னு தானே விடுதலை செய்கிறாங்க எல்லா வழக்குலையுமே அவரை.
ஆதாரத்தை ஏங்க நம்ம காவல்துறையை பற்றி தெரியாதுங்களாங்க? சாட்சிகளெல்லாம் வந்து நிறுத்தி தண்டனை வாங்கி கொடுக்குறதுல வந்து எந்த வழக்குலையுமே வந்து அவ்வளோவா வந்து காவல்துறை வந்து செய்யறது கிடையாது. புரியுதுங்களா? இதில் பணம் வந்து முக்கியமாக வந்து பாயறதால ஒரு சில ஏமாளிகள் குற்றம் செய்தால் மட்டும்தான் அவங்களுக்கு தண்டனை வாங்கி தராங்க கண்டி. ஆனால் இங்கே வந்து அரசியல் பிரமுகர்களை வந்து தண்டிக்கக்கூடிய அளவுக்கு காவல்துறை வந்து அந்த அளவுக்கு இன்னும் வந்து காவல்துறை, தமிழ்நாடு காவல்துறையோ இந்தியாவில் இருக்கிற காவல்துறைகள் வந்து அந்த அளவுக்கு இன்னும் வந்து தயாராகலை. எல்லாத்துக்குமே விலை இருக்குதுல்ல, ஒவ்வொன்றுத்துக்கும் ஒரு ஒரு விலை இருக்கும். பணத்துக்கு ஒரு விலை இருக்கும், நிலத்துக்கு போவாங்க. ஒரு சில விஷயங்களுக்கெல்லாம் வந்து காவல்துறை வந்து நம்ம தமிழ்நாட்டில் காவல்துறை எல்லாருமே கெட்டவங்கன்னு சொல்ல முடியாது. ஒரு சில காவல்துறை நல்லவங்களும் இருக்காங்க. அதில் தான் அந்த மாதிரியான கேஸில் சரியான சாட்சிகளை நிறுத்தாதால் தான் விடுதலை ஆகுறாங்க.
அதன் பின்பு வந்து நீங்கள் வந்து இப்போ குற்றம் சாட்டியபடி வந்து நீங்கள் ஏன் ராகுல் காந்தி அவர்களுக்கு கடிதம் எழுதுறீங்க? ஏன் வந்து நீங்கள் காங்கிரஸோட தலைமைக்கு கடிதம் எழுதுறீங்க? இங்கே இருக்கிற ஐஜி ஆஃபீஸில் போயிட்டு அவர் கம்ப்ளைண்ட் கொடுக்கலாம், செல்வ பெருந்தகைக்கு இதில் தொடர்பு எனக்கு சந்தேகம் இருக்குது, நீங்கள் அங்கே போய் கம்ப்ளைண்ட் கொடுக்காம ஏன் அங்கே எழுதுறீங்கன்னு சொல்லி காங்கிரஸோட தரப்பில் வந்து உங்களை கேள்வி எழுப்புறாங்க. செல்வ பெருந்தகை வந்து என் மேலே இது போட்ட அவதூறு, அதுக்கு வந்து 10 கோடி மான நஷ்ட ஈடு வந்து அவங்க கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி உங்கள் மேலே குற்றச்சாட்டு வைக்கிறாங்க.
என்னன்னா, எங்களுதும் ஒரு தேசிய கட்சி, எங்கள் தேசிய கட்சி காங்கிரஸும் ஒரு தேசிய கட்சி. இப்போது எங்களுக்குன்னு ஒரு இது இருக்குது, ஒரு பரஸ்பரம் இருக்குது. ஒரு தலைமையை வந்து குற்றம் சாட்டுறதா இருந்தாக்கா நீங்கள் வந்து இப்போ காங்கிரஸை வந்து நாங்கள் குற்றம் சாட்டுறோன்னாக்கா இப்போ வந்து அவங்க கேட்பாங்க, என்கிட்ட ஒரு வார்த்தை சொல்லியிருக்கலாமேன்றது. அது மரியாதை நிமித்தமாக வந்து அந்த கட்சியினுடைய தலைவர், செயல் தலைவராக இருக்கக்கூடிய ராகுல் காந்திக்கு வந்து இந்த தகவலை நாங்கள் சொல்கிறோம். அவங்க வந்து அந்த தகவலை வந்து உண்மையாக பொய்யான்றதை வந்து இருக்கக்கூடிய காவல்துறை உயர் அதிகாரிகள்கிட்ட
நீங்கள் காவல்துறையில் அதை கம்ப்ளைண்ட்டாக ரெஜிஸ்டர் பண்ணிருக்கலாம்ல.
இல்லை, நம்ம ஃபஸ்ட்டு தான் இதுதான் கொடுக்குறோம். நாங்கள் ஃபஸ்ட்டு வந்து அவங்க தலைமைக்கு, கட்சி தலைமைக்கு கொடுக்குறோம். அதுக்கு அடுத்தது வந்து அவங்க தலைமை நடவடிக்கை எடுக்கலைன்னா நம்ம வந்து முதலமைச்சர்கிட்ட வந்து இருக்கிற கம்ப்ளைண்ட்டை வந்து நாங்கள் கொடுத்துருக்கோம். முதலமைச்சர் தான் காவல்துறையினுடைய தலைமையில் இருக்கிறவர், அவர் தலைமையில் கீழே தான் இருக்குது காவல்துறை. முதலமைச்சர்கிட்ட கொடுத்து இது வரலாம் ஒரு 6 நாள் ஆயிடுச்சு. இது வரலாம் வந்து முதலமைச்சர் எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கலை. இதுக்கப்புறம் நம்ம வந்து கவர்னரை பார்க்க வேண்டிய சூழ்நிலை இருக்கும்.
இல்லை, அவங்க அதைத்தான் விமர்சனம் வைக்கிறாங்க. காவல்துறை அலுவலகத்துக்கு செல்லாமல், ஒரு காவல் நிலையத்துக்கு செல்லாமல் மற்ற எல்லா இடத்துக்கும் இவங்க கடிதம் எழுதிக்கிட்டு இருக்காங்க.
ஆமாங்க. இப்போ
இவங்களோட உள்நோக்கம் வேறவா இருக்குது. செல்வ பெருந்தகை வந்து ஒரு ஒடுக்கப்பட்ட பிரிவுலேருந்து வந்தார். அவருக்கு வந்து நண்டு கதை மாதிரி அவரோட காலை பிடிச்சி இழுத்து விடணுங்கிறது இவங்களுடைய காழ்ப்புணர்ச்சி தரவாக வந்து psp செஞ்சுக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிற குற்றச்சாட்டை உங்க மேலே வைக்கிறாங்களே.
காங்கிரஸ்லேயோ மற்ற மற்ற அரசியல் கட்சியிலையோ எவ்வளோ பேர் இருக்கிறாங்க. இதை கொலை நடந்து கிட்டத்தட்ட மொத்தம் 3 மாதம் கடந்த சூழ்நிலையில் குற்றச்சாட்டு இவர் மேலே வைக்கிறோன்னாக்கா அதில் முகாந்திரம் இருக்கிறதால தான் வந்து குற்றச்சாட்டு வைக்கிறோம்.
அந்த ஆதாரத்தை தான் காவல்துறையில் கொடுங்கன்னு அவங்களும் சொல்கிறாங்க காங்கிரஸ் சார்பாகவும்.
அந்த காவல்துறைக்கு ஒரு நெருக்கடி, காவல்துறை உயர் அதிகாரிகளுக்கு ஒரு நெருக்கடி.
இல்லை, காவல்துறை வந்து முதலமைச்சர் அவர்கள் தலைமையில் வந்து செயல்பட்டு இருக்க ஒரு துறை, அதை யார் நெருக்கடி கொடுப்பான்னு நீங்கள் நினைக்கிறீங்க?
இப்போது கமிஷனர், ஆமாம், இல்லை, அது வந்து அரசியலில் உள்ள எவ்வளோ விஷயம் இருக்குதுங்க. இன்றைக்கி வந்து கேஸ் வந்து ஒரு ராக்கெட் மாரி போன கேஸு திருப்பி புஸ்பான மாதிரி திரும்பி வருது.
இல்லை, அதில் 2 என்கவுண்டர் பண்ணியிருக்காங்க, பல பேர் கைது பண்ணிட்டு இருக்காங்க.
அந்த என்கவுண்டருங்களுக்கும் பகுஜன் சமாஜ் கட்சி தலைவர் கொலை வழக்குக்கும் எந்த சம்மந்தமும் கிடையாது.
இல்லை, கடைசியாக என்கவுண்டர் போடப்பட்ட தொடர்பு இல்லைன்னு அவங்க சொன்னாங்க. அதுக்கு முன்னாடி உள்ளவங்களுக்கு தொடர்பு இருக்குன்னு.
இல்லை, அதுவும் ஒரே ஒரு என்கவுண்ட்ரு அந்த கொலை வழக்கில் வந்து சம்மந்தப்பட்ட திருவேங்கடம் மட்டும்தான் வந்து அந்த என்கவுண்ட்ரு பண்ணாங்க. மற்றதெல்லாம் வந்து அவங்க ரவுடி லிஸ்ட்டில் இருக்கிறதால காவல்துறை வந்து தமிழ்நாட்டை சுத்தப்படுத்தணுன்றதுக்காக தான் பண்ணுறாங்களா கண்டி அதுக்கும் ஆம்ஸ்ட்ராங் அண்ணன் கொலை வழக்குக்கும் அந்த என்கவுண்டருக்கும் எந்த சம்மந்தமும் கிடையாது.
காவல்துறை வந்து இதை மெத்தனை போக்கோட கையாளுறன்னு நீங்கள் குற்றம் சாட்டுறீங்க. ஆனால் நாங்கள் வந்து வேகமாக இதை செயல்பட்டு இருக்கோம், இத்தனை 27 மேற்பட்டவரை வந்து கைது பண்ணியிருக்கோம்னு சொல்லி அவங்க தரப்பில் பேசுகிறாங்க.
இல்லை சார், காவல்துறை மெத்தன போக்கு இல்லை, காவல்துறையை வந்து கட்டுப்படுத்துகிறாங்கன்றது தான் எங்களுடைய குற்றச்சாட்டு. இப்போ காவல்துறை கமிஷனர் வந்து சென்னை காவல்துறை கமிஷனர் யார் பேச்சு கேட்கணும்? டிஜிபி யார் பேச்சு கேட்கணும்? முதலமைச்சர் பேச்சு கேட்கணும். இதுதான் வந்து கமிஷனரை வந்து கட்டுப்படுத்துதுன்றது தான். கமிஷனர் வந்து அவர் மீறி வந்து முழிக்கிறாங்க. கிட்டத்தட்ட ஸ்பீடாக போன அந்த விசாரணை கமிஷன் வந்து கிட்டத்தட்ட ஒரு 15-20 நாளாக வந்து அப்படியே நிற்கிது. இன்னும் சார்ஜ் ஷீட்டு போடல, சார்ஜ் ஷீட்டு வேறு போடணும், அப்படியே நிற்கிது. எதனால் நிற்கிது? புரியுதுங்களா?
புரியுது
அப்போ வந்து அது ஆளுங்கட்சியினுடைய தலையீடு, கூட்டணி கட்சியினுடைய தலையீடு இருக்கிறதால தான் அந்த கேஸ் வந்து அப்படியே ஒன்று என்ன பண்ண முடியல, எதுவுமே பண்ண முடியலன்றது கமிஷனருக்கு வந்து ஒரு தலைவலியாக இருக்குது.
சார். கம்மிங் டு டாபிக், அதாவது ஆம்ஸ்ட்ராங் அவர்களுக்கும் செல்வ பெருந்தகை அவர்களுக்கும் நேரடியாக எதுவும் பிரச்சனை இருக்குதா? இல்லை, ஒரு கொலை செய்யணும்னா நேரடியான மோட்டிவ் ஏதாவது இருக்கணும்.
நேரடியான பிரச்சனை எல்லாம் எதுவும் கிடையாதுங்க. நேரடியான பிரச்சனை கிடையாது. அப்படி இவருக்கு வந்து நேரடியான பிரச்சனை இருந்திருந்தால் குழந்தையினுடைய பிறந்த நாளுக்கு எதுக்கு அவர் வந்து சீஃப் கெஸ்ட்டாக வந்து கூப்பிடணும்?
புரியுதுங்களா?
இல்லை, ஒருவேளை ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் வந்து தன்னுடைய குழந்தை பிறந்த நாளுக்கு சீஃப் கெஸ்ட்டாக கூப்பிட்டுருந்தாரு, அவர் மதிக்கிறாரு. செல்வ பெருந்தகை அவர்களுக்கும் ஆம்ஸ்ட்ராங் மீது மரியாதை இருக்க போய் தான் வந்துட்டு போயிருக்காரு. ஏன் அவர் வந்து கொலை செய்யணும்?
அதுதான் சார் நீங்கள்
இல்லை, அவர் கொலை செய்தார்கள், அவர் கொலை செய்தார்கள் நீங்கள் சொல்கிறீங்களா, இல்லை அந்த திட்டத்தில் அவருக்கு உடன்பாடு இருக்கும் அப்படின்னு நீங்கள் சொல்ல வரீங்க?
இல்லை, இந்த கொலைக்கு திட்டம் தீட்டியதே அவர் தான்றோம் நாங்கள். புரியுதுங்களா? அவர் வந்து அவருடைய குழந்தை பர்த்டேக்கு வராரு, அதுக்கப்புறம் ஜிஹெச் ஹாஸ்பிட்டலில் போஸ்ட்மார்ட்டத்துக்கு வராரு, அதுக்கப்புறம் இறுதி ஊர்வலத்தில் வந்து கலந்துக்கிறாரு. எங்களுக்கு வந்து அந்த 16ஆம் நாள் வந்து படத்திறப்பு நிகழ்ச்சியில் வந்து படம் திறப்பு நிகழ்ச்சிக்கும் வந்து கலந்துக்கிறாரு.
இல்லை, அதான் இவ்வளோ ஒரு வேளை வந்து அவர் கொலை செய்திருந்தா, நீங்கள் சொல்கிறபடி கொலை செய்திருந்தா, திட்டம் தீட்டியிருந்தா அவர் ஏன் இந்த விழாக்கள்லாம் கலந்து கொள்ளணும்?
படம் திறப்பு நிகழ்ச்சிக்கும் வந்து கலந்துக்கிறாரு. அந்த நிகழ்ச்சியில் ஒரு சில அக்யூஸ்டு மாட்டினாங்கன்னொன்னே அதில் பாதியிலேயே ரத்து செய்துட்டு போகிறார் அந்த நிகழ்ச்சி அவர். அதில் தான் எங்களுக்கு சந்தேகமே வருது. புரியுதுங்களா? அதில் ஒரு சில அவருக்கு சம்மந்தப்பட்டவங்க அந்த கேஸில் மாட்டினாங்கன்னொன்னே அந்த நிகழ்ச்சியில் பாதியிலேயே கட் பண்ணிட்டு போகிறார். அதில் தான் எங்களுக்கு சந்தேகமாக வருது. அதுக்கப்புறம் ஆய்வு பண்ணுறோம். அதுக்கப்புறம் ஒரு சில விசாரணை இருக்குது, முகாந்திரம் இருக்குது. அதை நம்ம வந்து இப்போ வெளிப்படையாக சொல்ல முடியாது.
இல்லை, வெளிப்படையாக சொன்னால் தானே அவருக்கான காவல்துறை வந்து நடவடிக்கை எடுக்க முடியும்.
காவல்துறை விசாரணையில் இருக்குதுன்றதால காவல்துறை கமிஷனருக்கு தெரியும் இதில் என்ன முகாந்திரம் இருக்குது, எப்படியெல்லாம் இதில் வந்து எந்த தொழில் ரீதியான இவர் தலையீடு இருந்தது, இவங்க பண்ணுற எந்தெந்த தொழிலுக்கு வந்து இவர் முட்டுக்கட்டையாக இருந்தார், அதுன்றதெல்லாம் கமிஷனர் எல்லாம் ஃபிங்கர் பிரிண்டில் வச்சுன்னுக்கிறார். அவரால் நடவடிக்கை எடுக்க முடியல. அந்த நடவடிக்கை எடுக்க முடியாத காரணம் அவர் தமிழ் மாநில தலைவர், சட்டமன்ற உறுப்பினர்ன்றதால் மட்டுமா தான் இருக்குது. இன்றைக்கி வேறு எந்த நாட்டிலையுமே வந்து ஒரு பிரைம் மினிஸ்டராக இருந்தால் கூட நடவடிக்கை எடுத்துருவாங்க. இங்கே ஒரு கவுன்சிலர் மேலே நடவடிக்கை எடுக்கணுன்னா கூட மிகப்பெரிய காவல்துறை வந்து கை கட்டப்பட்டு இருக்குது. அதனால தான் வந்து கமிஷனர் முழிச்சுன்னு இருக்கார் இப்போது.
ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் கொலை செய்யப்பட்ட பின்பு வந்து சாலை மறியல் செஞ்சீங்க, அதுக்கப்புறம் வந்து வள்ளுவர் கோட்டத்தில் ஒரு ஆர்ப்பாட்டம் நடத்துனீங்க. அந்த வீரியம், பகுஜன் சமாஜ் கட்சி வந்து போராடிய வீரியம் வந்து இப்போ குறைஞ்சிருக்கு அப்படிங்கிறது வந்து இருக்குது. அரசியல் கொலைன்னு நீங்கள் முதல்ல பேசுனீங்க, இப்போ வந்து முழுமையாக அது வந்து அமைங்கி செல்வ பெருந்தகை அப்படிங்கிற ஒருத்தரை வந்து நீங்கள் டார்கெட் பண்ணி போகிற மாதிரி இருக்குது அப்படிங்கிற விமர்சனம் வந்து உங்கள் மேலே உள்ளது. இது போக பிஜேபியோட பி டீம் நீங்கள் அவங்க கூட வந்து பிஜேபி கூட வந்து கூட்டணியில் இருக்கிறதுனாலையும் நீங்கள் இப்படி பேசுகிறீங்க, அதான் மறைமுக கூட்டணியில் இருக்கிறீங்க அப்படின்னு சொல்லி காங்கிரஸோட எம்பி வந்து உங்கள் மீது குற்றச்சாட்டு வைக்கிறாரு. வீரியம் குறைஞ்சிருச்சா சார் பகுஜன் சமாஜ் போராட்டத்தில்?
அப்படியெல்லாம் வீரியெல்லாம் ஒன்றும் குறையிலைங்க. எங்கள் அண்ணி வந்து ஆம்ஸ்ட்ராங் அண்ணனுடைய மனைவி வந்து காவல்துறையும் இந்த தமிழக அரசையும் முழுவதும் நம்புகிறாங்க. அவங்க ஒவ்வொரு நாளும் அந்த காவல்துறை அதிகாரிகளை தொடர்பு கொண்டு இந்த கேஸினுடைய டீட்டெயில்ஸை எல்லாத்தையும் வந்து கேட்டு தெரிஞ்சுக்கினாங்க. அதே போல் வந்து தமிழக முதலமைச்சர் மீதும் அவங்க மிகுந்த மரியாதை வச்சு இருக்காங்க. சட்டத்துக்கு புறம்பாக கட்சிக்காரங்க எதுவுமே செய்யக்கூடாதுன்ற ஒரு கட்டளையிட்டு இருக்காங்க. அதே போல் இப்போ ஆர்ப்பாட்டம் நடத்தணும். காவல்துறை வந்து மெத்தன போக்காக இருக்கிறதால தான் அந்த ஆர்ப்பாட்டம் நடத்தணும். அந்த ஆர்ப்பாட்டம் எப்போல்லாம் வந்து நம்ம வந்து ஆர்ப்பாட்டத்தை வந்து நடத்துகிறோமோ அந்த டைமில் தான் காவல்துறை கொஞ்சம் ஸ்பீடாக இருக்கிற மாதிரி இருப்பாங்க. அதுக்கப்புறம் திருப்பி ஸ்லோவாயிடும்.
இல்லை, அந்த குற்றச்சாட்டை அவங்க மேலே வைக்கிறாங்க. ஆர்ப்பாட்டத்துக்கு பின்பு வந்து பகுஜன் சமாஜ் வந்து சைலண்டாக இருந்த மாதிரி தோணுது.
அவங்க காவல்துறை என்ன சொல்கிறாங்கன்னா, இப்போ கடைசியாக அவங்க வந்து கூலிப்படையை மட்டும் தான் கண்டுபிடிக்கிறேன்றாங்க. கூலி கொடுத்தவனை கண்டுபிடிக்க மாட்டேன்றாங்க. அந்த கூலி கொடுத்தவனை நாங்கள் சொல்லிட்டோம் யாருன்றது. இதுக்கப்புறம் தமிழக முதலமைச்சர் தான் முடிவு பண்ணோம்.
இல்லை, 27 பேர் வந்து காவல்துறை வந்து கைது பண்ணியிருக்காங்க. நடவடிக்கைகளுக்கு வந்து வேகமாக நடந்துக்கிட்டு இருக்கு. தினசரி வந்து ஆம்ஸ்ட்ராங் அவர்களுடைய செய்தித்தாளில் ஏதாவது ஒரு பக்கத்தில் வந்து வந்துடுது. இந்த வேலையில் வந்து நீங்கள் வந்து அவங்க மேலே குற்றச்சாட்டு வைக்கிறீங்க.
நாகேந்திரன் அவங்களுடைய பையன் அஸ்வத்தமன் அவங்கள வந்து விசாரணை பண்ணாங்க காவல்துறை.
ஆமாம்.
நீங்கள் பார்த்தீங்கன்னா அமெரிக்கா ஜனாதிபதி வந்து ஒரு சீஃப் கெஸ்ட்டாக வந்து போவார், பார்த்துக்கிறீங்களா? பார்த்துருப்பீங்க. ஒரு சீஃப் கெஸ்ட்டாக வருவாங்க. எக்மோர் கோர்ட்டுக்கு வர்றப்போ ஏதோ மாப்பிள்ளை வந்து ஊர்வலத்துக்கு வர்ற மாதிரி காவல்துறை அவ்வளோ பெரிய பாதுகாப்பு. ஒரு விசாரணை இப்போ நாகேந்திரனையும் வந்து
இல்லை, ஒரு கைதிகளை வந்து பாதுகாக்க வேண்டியது காவல்துறையோட கடமை தானே.
ஆமாங்க. ஆனால் வந்து ஒரு ஜனாதிபதியை பாதுகாக்கிற அளவுக்கு 2000 3000 போலீஸை போட்டு பாதுகாக்கிற அளவுக்கு அவங்க ஒன்றும் அவ்வளோ பெரிய நல்லவங்கெல்லாம் கிடையாது. ஜெயிலுள்ளேருந்துன்னே 45 கொலை பண்ணியிருக்கிறான். அவன் நல்லவனா அவன்?
இல்லை, அஸ்வத்தாமன் அவர்கள் வந்து கைது செய்யப்பட்டிருக்காரு.
ம்.
அதன் பின்பு வந்து காங்கிரஸோட இதில் தலைமை மேலே நீங்கள் குற்றச்சாட்டு வைக்கிறீங்க.
இப்போ அஸ்வத்தமன் கைது பண்ணாங்க. அவருடைய ஸ்டேட்மெண்ட் என்னன்னு பார்த்தீங்களா? எங்களுக்கு வந்து ஆம்ஸ்ட்ராங் அவர்களால் எங்களுடைய வளர்ச்சி வந்து பாதிக்குது, எங்களால் வளர முடியல அப்படின்னா அவங்கன்னா கம்பெனியை வச்சு நடத்திருந்தாங்க. அந்த கம்பெனியை ஒரு தத்தாரா? என்ன வளர்ச்சி? கொலை பண்ணுறது, ஆள் கடத்துறது, மிரட்டி பணம் வாங்குறது, இது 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 ஒரு வளர்ச்சியா? இது இந்த வளர்ச்சியை வந்து யார் தடுக்கிறாரு? ஆம்ஸ்ட்ராங் தடுக்கிறாருன்னு அஸ்வத்தமன் சொல்கிறான். அவங்கன்னா பெரிய இண்டஸ்ட்ரியல் லிமிடெட் கம்பெனியை வச்சு நடத்திருந்தாங்க. கொலை பண்ணுறது ஒரு தொழில். அதை
இல்லை, ஆனால் இந்த கொலை வழக்கில் வந்து ஆற்காடு சுரேஷோட கொலை தான் இதுக்கான மெயின் மோட்டிவாக இருக்குது அப்படின்னு சொல்லி.
இப்போ பார்த்தீங்கன்னா திமுகவினுடைய ஐடி விங்க எல்லாமே வந்து அதை தான் பரப்பின்னு இருந்தாங்க. இப்போது ஆற்காடு சுரேஷ்னாங்க, அதுக்கப்புறம் வந்து சம்பவம் செந்தில்னாங்க. அப்போ சம்பவம் செந்தில் யார்?
இல்லை, இவங்க யாருக்குமே தொடர்பு இல்லைன்னு நீங்கள் சொல்ல வரீங்களா கொலையில்? இல்லை, இவங்களோட தொடை ஏதாவது ஆற்காடு சுரேஷோட கொலைக்கும் ஆம்ஸ்ட்ராங் அவரோட கொலைக்கும் எந்த தொடர்பு இல்லை அப்படின்னு.
எது தமிழ் எந்த தொடர்பும் கிடையாதுங்க. இது வந்து
இல்லை, அவருடைய தம்பி தான் வந்து புன்னை பாலு தான் இதில் வந்து முக்கியமான அக்யூஸ்டாக வந்து கைது செய்யப்பட்டிருக்காரு.
இல்லைங்க, அவனுங்க ஒரு கூலிப்படை. அவனுங்க இப்போ வந்து வேறு யாருன்னா கொலை பண்ணனாலும் கூட
இல்லை, அவர் ஒருத்தர் மட்டும் இல்லாமல் ஆற்காடு சுரேஷை சுற்றி இருக்கிற பல பேர் வந்து இந்த கொலையில் வந்து கைது செய்யப்படுறாங்க. 27 பேரில் வந்து முக்கியமாக ஒரு 15 பேர்கிட்ட வந்து ஆற்காடு சுரேஷுக்கு தொடர்புடையவர்களாக இருக்காங்கல்ல.
இது வந்து ஜோடிக்கு படுறது. இது இது வந்து எப்படின்னா, இதனால தான் ஆற்காடு சுரேஷ் உடைய கொலைக்கு நாங்கள் வந்து அவங்க தம்பியாக இருக்கிற புன்னைப்பால் இவங்கெல்லாம் வந்து நாங்கள் திருப்பி செஞ்சோம் நாங்கள். அப்போது ஆற்காடு சுரேஷ் அப்போது கூட வந்த கூலிப்படையில் ஒரு 4 பேர் இருக்கிறாங்க. அப்போது அவங்கள அனுப்புந்து சம்பவம் செந்தில்ன்றாங்க. அப்புறம் நாகேந்திரனுக்கும் அசுத்தம்மனுக்கும் தான் பகை இருக்குது. அப்போது தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய, சென்னையில் இருக்கக்கூடிய இந்த கூலிப்படையெல்லாம் ஒருங்கிணைச்சிருக்கிறாங்க. இப்போது நாகேந்திரன் வந்து சிறைச்சாலையிலேருந்து பாரலில் வராரு. அவரை போயிட்டு செல்வ பெருந்தகை போய் வீட்டில் பார்க்குறாரு. அவர் என்ன ஜனாதிபதியா இல்லை முதலமைச்சரா? யார் அவர்? ஒரு கொலைக்காரன். இந்த கொலை நடக்கிறதுக்கு திட்டம் போடுறதுக்காகவே செல்வ பெருந்தகை போய் பார்க்குறாரு. பால் கனகராஜை போய் பார்க்குறாரு. இன்னும் ஒரு தலித் தலைவர் இருக்கார்.
இல்லை, அவர் வந்து இதுக்கு வந்து திட்டமிடுறதுக்காக போய் பார்த்தாரா, இல்லை அவர் வந்து ஒரு நட்பு ரீதியாக ஏதாவது ஒரு காரணத்திற்காக போய் சந்திச்சிருக்கலாம். அஸ்வத்தாமன் வந்து மாநில இளைஞரணியில் இருக்கார் காங்கிரஸ், அவருடைய தந்தையின் பேரில் கூட அவர் போய் சந்திச்சிருக்கலாம் அவரை.
இல்லையே, இதுக்கு முன்னாடியும் பாரலில் வந்திருக்கிறாரு, எம்எல்ஏவாக இருந்திருக்கிறாரு. என்ன அப்போல்லாம் போய் சந்திக்கலையே. இந்த கொலை திட்டம் தீட்டுறதுக்காக தானே போய் சந்திக்கிறாங்க. புரியுதுங்களா? இந்த கொலையை வந்து பண்ணுறதுக்காக எல்லா விதமான வேலைப்பாடுகளும் நாகேந்திரன் வந்து ஸ்பெஷலிஸ்ட்டுங்க. இதில் ஒரு கொலையை எப்படி பண்ணால் அதை எப்படி மாற்ற முடியும் அப்படின்னு 45 கொலை பண்ணுறான் ஜெயிலில் உக்காந்துன்னா சாதாரண ஆள் பண்ண முடியுமா? அப்போ காவல்துறை வந்து உள்ளே எவ்வளோ அவங்களுக்கு ஃப்ரீனஸ் இருக்குது பாருங்கள். ஃபோனு 24 ஹவர்ஸும் ஃபோனு என்ன எல்லாமே கொடுத்து ஒரு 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 அரசர் மாதிரி பாதுகாப்போடு இருக்கிறார் அவர் ஜெயிலுக்குள்ளே.
ஆனால் செல்வ பெருந்தகை மீது நீங்கள் வைக்கிற குற்றச்சாட்டு எல்லாமே யூகத்தின் அடிப்படையில் இருக்குது, எந்த ஒரு அடிப்படை ஆதாரமே இல்லை அப்படின்னு சொல்லி காங்கிரஸ் சார்பாக வந்து அதை முழுமையாக வந்து மறுக்கிறாங்க.
ஆதாரம்னா நாங்கள் கத்தி எடுத்துன்னு போய் வெட்டுறது சிசிடிவியில் பார்த்தா தான் ஆதாரமா?
இல்லை சார், பிளான் போட்டார், அதற்கான இது இங்கே சந்திச்சார், ஒரு ஃபோன் பேசின இது எதுவுமே இல்லை அப்படிங்கிறாங்க.
ஏங்க, நாங்கள் வந்து சாதாரண ஆள் மேலே சொல்லுங்க.
அதான் அதை அவங்களும் சொல்கிறாங்க, சாதாரண ஆள் கிடையாது, எங்கள் கட்சியோட மாநில தலைவர், அவர் மீது வந்து இந்த குற்றச்சாட்டு வைக்கிறதுக்கு எந்த ஒரு அடிப்படை ஆதாரமும் அவர்கள்ட்ட இல்லை அப்படிங்கிறாங்க.
நாங்களாம் வந்து நாங்கள் வந்து சாதாரண ஆள் மேலே கொலை குற்றம் இது பண்ணல. நாங்கள் அவர் வந்து 96ல் ஆடிட்டர் பாண்டியன் கொலை வழக்கு, 2003ல் அடையாறில் வந்து பாம் அடிச்ச வழக்கு இருக்குது. ஸ்ரீபெரும்புதூரில் இவர் வந்து ஒரு டான் மாதிரி, எப்படி அண்டர் கிரவுண்டு டான் மாதிரி, இவர் கீழே பல கிளைகள் இருக்குது. அந்த கிளைகளில் எந்த கிளைகள் மூலமாக எந்தெந்த கொலையை வேணாலும் செய்வார். அதுமாதிரி அவர் விசாரிச்சாங்கன்னா கண்டிப்பாக அந்த இது குற்றம் வந்து வெளியே வரும். அவர் வந்து இப்போ வந்து காங்கிரஸ் மாநில தலைவர் என்ற போர்வையிலையும் சட்டமன்ற கட்சியினுடைய உறுப்பினர் என்ற முறையிலையும் ஒரு பாதுகாப்பாக ஆளுங்கட்சியினுடைய கூட்டணியும் ஒரு பாதுகாப்பாக இருக்கிறார். ஏன் இது எதுக்கு அவர் மேலே குற்றம் சாட்டுறோம்? எங்களுக்கு குற்றவாளின்னு தெரிஞ்சு போச்சுங்க, எங்களுக்கு தெரிஞ்சிச்சு. எதுக்கு குற்றம்?
அதான் உங்கள்கிட்ட இருக்கிற ஆதாரத்தை போய் காவல்துறையில் கொடுக்கலாமா சார்? அப்படி நீங்கள் இவ்வளோ குற்றச்சாட்டு வைக்கிறீங்க, ஆதாரங்கள் இருக்குன்னு சொல்கிறீங்க, முகாந்திரம்
காவல்துறைக்கிட்டேயே ஆதாரம் இருக்குங்க.
நாங்கள் இல்லாத சொல்லுங்க, நாங்கள் இவ்வளோ நாள் சொன்னோமா?
இல்லை, காவல்துறை ஆதாரம் வைத்து தான் நடவடிக்கை எடுக்கலை அப்படிங்கிறது.
காவல்துறைக்கிட்ட எல்லா ஆதாரமும் இருக்குங்க. நாங்கள் கிட்டத்தட்ட கொலை நடந்து 90 நாள் கடக்க போகுது.
ஆமாம்.
நாங்கள் இந்த 60 நாளோ நாங்கள் அந்த குற்றச்சாட்டை வைக்கல. ஆதாரம் காவல்துறையிலேயே வந்து செல்வ பெருந்தகைக்கு ஒரு காவல்துறை வந்து உதவி பண்ணாங்கன்னா எங்களுக்கு ஒரு காவல்துறை உதவி பண்ணுவாங்களா? அதுலேயும் நல்லவங்க கெட்டவங்க இருக்குல்ல. எல்லா ஆதாரமும் தெரிஞ்சதால் தான் நாங்கள் வந்து முதலமைச்சர்கிட்டையும் மனு கொடுத்துருக்கோம், அவங்களுடைய தேசிய தலைவர்கிட்டையும் வந்து மனு கொடுத்துருக்கோம்.
அப்போனா இந்த அரசு வந்து ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கை வந்து மூடி மறைக்க பார்க்குது அப்படிங்கிறது குற்றச்சாட்டாக வைக்கிறீங்களா?
இல்லை, அவங்க கூட்டணி தர்மத்தில் வந்து யோசிக்கிறாங்க.
சரி, இறுதியான கேள்வி என்னன்னா, ஆம்ஸ்ட்ராங் கொலை வந்து 90 நாட்களுக்கு முன்பு நடந்துச்சு, 90 நாட்கள் கடந்துருச்சு.
இந்த
திமுக அரசோடைய காவல்துறை வந்து எப்படி செயல்பட்டு இருக்கு? உங்களுக்கு எதுவும் திருப்திகரமாக இருக்குதா இதில்?
காவல்துறை வந்து நேர்மையாக காவல்துறை நடவடிக்கை எடுத்துன்னு இருக்குது இந்த வழக்கில். அதே மாதிரி வந்து காவல்துறை அரசியல்வாதி கிட்ட போகிறப்ப மட்டும் காவல்துறை வேலை செய்ய மாட்டேங்குது. இதுதான் எங்கள் குற்றச்சாட்டு. அந்த அரசியல்வாதிகிட்ட வந்து நேர்மையான விசாரணை நடத்தினாங்கன்னா இந்த குற்றத்திற்கு இதுக்கு பின்னாடி யார் இருக்கிறான்றது எல்லா உண்மையும் வந்து தெரியும்.
ஆனால் அஸ்வத்தாமன் வந்து சாதாரண பதவி இல்லை, அவரும் தமிழ்நாடு காங்கிரஸ் மாநில இளைஞரணி பொறுப்பில் இருந்தவர். அவரை வந்து கைது பண்ணவங்களுக்கு ஏன் மற்ற தலைவர் மற்ற அரசியல் முகங்கள் பக்கத்தில் போக முடியாதுன்னு எப்படி சொல்ல முடியும்?
ஏங்க, ஒரு எம்எல்ஏக்கும் ஒரு மாநில தலைவருக்கும் வந்து ஒரு மாநிலத்தினுடைய மாவட்ட பொறுப்பாளருக்கும் வித்தியாசம் இல்லைங்களா?
இல்லை, எம்எல்ஏனால இவரும் மாநில பொறுப்பில் இருக்கார்ல, ஒரு தேசிய கட்சியோட மாநில பொறுப்பில் இருந்தார் அஸ்வத்தாமன். அவருக்கு இதில் தொடர்பு இருக்குன்னு தெரிஞ்சவொடனே கைது பண்ணாங்க காவல்துறை.
இப்போ மாநில பொறுப்பெல்லாம் முக்கியம் கிடையாதுங்க. இப்போ வந்து எம்எல்ஏ, சிட்டிங் எம்எல்ஏ கூட்டணி கட்சி, அதில் வந்து கூட்டணியில் சில விரிவுகள் ஏற்படும், விரிசல்கள் ஏற்படும். அதனால் கொஞ்சம் யோசிக்கிறாங்க, அவ்வளோதான்.
நீங்கள் வந்து செல்வ பெருந்தகை மீது குற்றச்சாட்டு வைக்கிறீங்க. ஏற்கனவே வந்து காங்கிரஸ் இருக்கிற ஒரு பொறுப்பில் இருக்கிறவர் வந்து கைது செய்யப்பட்டிருக்காரு. இந்நிலையில் வந்து நீங்கள் செல்வ பெருந்தகை குற்றச்சாட்டு வைக்கும்போது அவங்க வந்து பிஜேபியோட பி டீம் மாதிரி செயல்படுறாங்க. அவங்க வந்து பிஜேபியோட பி டீம் தான் பிஎஸ்பி. அதனால தான் ஒரு தேசிய கட்சி காங்கிரஸோடைய வந்து குறி வச்சு இவங்க வந்து இது பண்ணுறாங்கன்னு சொல்லி காங்கிரஸோட எம்பி ஜோதிமணி அவர்கள் வந்து உங்க மேலே குற்றச்சாட்டு வைக்கிறாங்க.
அவங்களுக்கு சரியான அரசியல் புரிதல் கிடையாது. அவங்க எம்பியாக இருக்கிறாங்கன்னா அவங்களுக்கு வந்து கான்ஸ்டியூஷனும் தெரில, ஹிஸ்ட்ரியும் தெரில. பிஎஸ்பி அவங்க வந்து 2007 அப்போ வந்து காங்கிரஸ் கவர்மெண்ட்டு மேலே வந்து ஒரு நம்பிக்கையில்லா தீர்மானம் கொண்டு வராங்க. யார்? மெகன் குமாரி மாயாவதி அவர்கள் வந்து நம்பிக்கையில்லா தீர்மானம் கொண்டு வர்றப்போ அப்போது வந்து பார்லிமெண்ட்டில் வந்து 6 எம்பி உடைய ஆதரவு இருந்தால் மட்டும்தான் காங்கிரஸ் வந்து திருப்பி வந்து அவங்க கவர்மெண்ட்டை ரன் பண்ண முடியும். அப்போது பிஜேபி தான் வந்து காங்கிரஸ் 6 எம்பிங்க பிஜேபி எம்பிங்க ஓட்டு போட்டு தான் காங்கிரஸ்ஸு அப்போது வந்து அந்த நம்பிக்கையில்லா தீர்மானத்துலேருந்து தப்பிச்சுது. அதே போல் 2013 பார்லிமெண்ட்டில் மக்கள் பிரச்சனையை பற்றி சகோதரி மாயாவதி அம்மா அவங்க பேசுகிறப்போ அங்கே அவங்களுக்கு பேசுறதுக்கு வாய்ப்பு கொடுக்கல. அப்போது மக்கள் பிரச்சனையை பேசுறதுக்கு வாய்ப்பு இல்லாத இந்த பாராளுமன்றம் எதுக்கு? இந்த பிஜேபி மோடியை வந்து வெளியே அனுப்பிட்டு தான் நான் பார்லிமெண்ட்டுக்குள்ளே வருவேன்ட்டு ரிசைன் பண்ணிட்டு வந்தாங்க பிஜேபி கவர்மெண்ட்டை.
ஆமாம்.
ரிசைன் பண்ணிட்டு வந்தவங்கள வந்து இவங்க வந்து பி டீமு சி டீமுன்றாங்க.
பல்வேறு தகவலை பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி சார்.
சாட்டை எடுத்து நாட்டை திருத்து, இளம் தலைமுறை தானே நீ வழி.